நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 4 பல் இரண்டாம் ஈத்துங்க காங்கயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 1.5 லிட்டர் கண்ணுக்கு போக கறந்துக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற மாடு, நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடாக இருக்குது. மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நரம்புத்தாரை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியுங்க. நல்லா நரம்புத்தாரைங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. மாடு நல்ல குணமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. தவிடுத்தை நல்லா குடிச்சிக்குது, தீ நல்லா தின்னுக்குதுங்க. மாடு நல்லா உடசலான மாடாக, நல்லா ஊக்கத்தில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்ல கொம்பு அமைப்புங்க. நல்லா முகலட்சணமான மாடுங்க. நல்லா திமிலேத்தம், நல்லா புறவேத்தமுங்க. வால் நல்லா நிலந்தோற அளவுக்கு வால் இருக்கும். எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்ல உடசலான மாடாக இருக்குதுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம், ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாமுங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், நல்ல தெளிவான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த சினை மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 47,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான மாடு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. நாட்டு மாடுகள் நம்ம இடத்துக்கு வருது அப்படின்னா பொதுவாகவே வந்து ஒரு சின்ன குச்சி ஒன்று வச்சு ஒரு 2 நாளைக்கு வந்து பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா புது இடத்துக்கு வருது, புது ஆள் வந்து நம்ம பராமரிக்கிறோம், அதுக்கும் வந்து புது சூழலாக இருக்குது. அதனால் ஒரு பதட்டம் பயம் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் நாட்டு மாடுகளுடைய உணர்வுகள் ரொம்ப அதிகம். அதனால் புது இடத்துக்கு வரும்போது ஆண்கள் பெண்கள் யார் பிடிச்சிக்கிட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு மட்டும் ஒரு 2 அடி 3 அடி குச்சி ஒன்று வச்சு பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நம்ம தீனி போடுறோம், நம்ம தண்ணி காமிக்கிறோம், நம்ம இயல்பு நிலைக்கு வந்து நம்ம இடத்துக்கு பழகிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தானாகவே இயல்பு நிலைக்கு வந்துருங்க. சில மாடுகள் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கன்றுக்குட்டியிலேருந்தே வந்து ஒரு 4 வருஷம் 3 வருஷத்துக்கு வந்து வளர்ந்துருக்குங்க. அது வந்து வண்டியிலேயே ஏறி இருக்காது, அந்த கடுத்தாரியிலேருந்து வெளியே வந்திருக்காதுங்க, வெளி சூழலை வந்து பார்த்துருக்காது. நம்ம வண்டியில் ஏற்றி அந்த வெளி சூழலை பார்த்து வெளியில் ரோட்டில் வந்து கொண்டு வரப்போ வாகனங்களை போகிறது வர்றதை பார்க்குறப்ப அதனுடைய பதட்டம் பயம் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் இன்னொரு இடத்துக்கு போய் அந்த மாடு இறங்குறப்ப அங்கே புது ஆளுகள்லாம் பராமரிக்கிறப்ப ஒரு பதட்டம் இருக்கும். அந்த பதட்டம் பயமெல்லாம் போகிறதுக்கு குறைஞ்ச ஒரு 3 நாள் இருந்து அதிகபட்சம் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. அதுக்குண்டான கால அவகாசத்தை கண்டிப்பாக நம்ம கொடுக்கணுங்க. நாட்டு மாடுகள் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம நல்லாவே தெரியுங்க நாட்டு மாடுகளுடைய உணர்வுகள் அதனுடைய எப்படி பழகும், எப்படி அணுகுமுறை இருக்கும் அப்படின்னு. புதுசாக நாட்டு மாடு வாங்குறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரியான விளக்கத்தை வந்து கொடுக்குறோமுங்க.
நல்ல மாடுகள் வேணும், தரமான மாடுகள் வேணும், குணமான மாடுகள் வேணும், நீங்கள் ஆதிரா கேட்டல்ஸுக்கு நேரில் வாங்க. வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வந்துக்கோங்க. வந்து உங்களுக்கான கன்று மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நம்மளோட சேனல் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.